என்ன
அனைவருக்கும் வணக்கம். சின்னத்திரை
எல்லாருக்கும் வணக்கம். சின்னத்திரை நடிகர் சங்கம் ஓட்டு போடுறதுக்காக வந்தேன். இங்கே எந்த அணிக்கு போட்டோம், எந்த அணி வரும் அப்படின்றது முக்கியம் இல்லை. எந்த அணினாலும் எல்லாமே எங்கள் நண்பர்கள் தான். அதில் யார் வந்தாலும் கண்டிப்பாக சிறப்பாக செய்வாங்கன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். எவ்வளோ கஷ்டங்கள் நலிந்து போனவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சின்னத்திரை நடிகர் தலைவராக வர்றவங்க கண்டிப்பாக நல்லது செய்வாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஆ ஓட் போட்டீங்களா மேடம்? இல்லை, கேட்கக்கூடாது. யாரும்
எல்லா எல்லா யார் வந்தாலும் சந்தோஷம் தானே, நம்மளாம் ஒரே குடும்பம் தானே. நாளைக்கு தான் பாருங்க, ஒரு ஃபோன் வராது யாருக்கும். இதோட மூணாவது வருஷம் தான் வரும்.
இல்லை, லவர் கிட்ட லவர் கிட்ட வரும்.
இங்க வந்து நல்லா மொத்தமா.
Thank you Shama, thank you.
Mic இங்க இருந்து அங்க போய் அங்க இருந்து இங்க
பைத்தியம் மாஸ்டர் சொல்லி பைத்தியம்.
இப்போ கேள்வி கேட்பீங்களா, நானா பேசணுமா? அப்படியா?
நீங்களே கேளுங்க மாஸ்டர்.
நான் என்னத்தை கேட்குறேன்? நல்லா இருக்கிறேம்மா.
சார், எலெக்ஷன் எப்படி போயிட்டு இருக்கு?
எலெக்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாக போயின்னு இருக்கேன். மூணு குழுவாக நிற்கிறாங்க. மூணு குழு குழுவுமே வந்து எல்லாருமே நண்பர்கள் தான், எல்லாருமே நண்பர்கள் தான். ஆனால் போட்டின்னு வந்தாக்கா போட்டி போடுறாங்க, அவ்வளோதான், வேறு விஷயம் இல்லை. எந்த ஒரு பிரச்சனை இல்லாத நடந்துன்னு போய் நல்லா சிறப்பாக நடந்துன்னு போது எல்லாமே அண்ணன் தம்பி மாதிரி தான். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இடையில யாருனா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் பண்ணிப்பாங்க, அது வேறு விஷயம். சிறப்பாக நடந்துன்னு இருக்கும்.
சார், அதாவது பிரச்சனை இருக்கனால தானே மூணு அணியாக போட்டிடுறாங்க.
இல்லை, அப்படி இல்லைப்பா. எல்லாருக்குமே ஒரு பதவி மேலே வந்து ஒரு நல்லது பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். நம்ம வந்து நல்லது, இப்போ நான் நான் வீட்டில் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு வச்சுக்கலாம். நான் ஒரு வீடு வாங்குறேன்னா என் என் அண்ணன் வந்து இப்போ அதை விட பெரிய வீடு வாங்கணும்னு நினைப்பாரு. ஸோ இவங்களோட பெட்டராக செய்யலாமே அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு தான், வேற ஒரு கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. நீங்கள் எதுவும் கேட்க இல்லை.
ஒண்ணு கண்ணு மின்னு இருமா இருமா ஆட்டோ வாங்க வாங்க வாங்க. ஏய், ஓட்டு கேட்டியா?
வாங்க, ஏங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
இதோ வரேன்.
ஏங்க
வருங்கால முதல்வர் கூல் சுரேஷ் கட்சி தலைவர்.
ஏங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இருமா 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 ஆனா இருமா, தோக்குற கிளம்புறேன். நான் அங்க வந்து என்ன பண்ண போறேன்?
ஆனா ஓட்டு போடுறாங்க.
ஏப்பா ஏப்பா, நான் நான் ஓட்டு போட போறேன், ஓட்டு போட போறேன், ஓட்டு போட போறேன்.
வருங்கால பிரதமர்.
எனக்கு போன் பண்ணி ஓட்டு கேட்டவங்களுக்கு ஓட்டு போட போறேன்.
நான் ஓட்டு நான் போன் பண்ணி கேட்டேன். நான் கேட்டேன்,
கேட்காதவங்களுக்கு ஓட்டு போட போறேன்.
நான் கேட்டேன். நம்பர் பத்தொன்பது.
நான் ஓட்டு.
ஏய், எல்லாம் ஒரு ஓப்பன்.
எனக்கு தெரியாத.